ஸ்நாக்ஸாக நான் வந்து Bread bajji செய்ய போகிறேன். அதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடையில் கடல மாவு வாங்கி லைட்டாக உப்பு தூள் ஆட் பண்ணி இப்போ கலக்க போகிறோம். பஜ்ஜிக்கு தேவையான அளவுக்கு நம்ம கலந்துக்கலாம்.
கடல மாவு பாருங்கள், பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். நல்லா பஜ்ஜி மாவு பதத்துக்கு ப்ரெட்டு இங்கே எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த ப்ரெட்டை வந்து மடித்து நாம் இதில் டிப் பண்ணி போட போகிறோம்.
இப்போ ஆயில் ஹீட் ஆனன்னுமே ப்ரெட்டை வந்து இப்படி ரெண்டாக மடிச்சுக்கலாம். மடித்து இப்போ பாருங்கள், இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று டிப் பண்ணி அப்படியே நாம் எடுத்து அவ்வளோதான். ரொம்ப ஈஸி ஈவினிங் ஸ்நாக்ஸு. இப்போ பாருங்கள், ஒன் சைடு வந்துருச்சு, இன்னொரு பக்கம் அப்படியே திருப்பி போடுறேன். நல்லா பார்த்தீங்களா ரோஸ்ட் ஆயிடுச்சு. சூப்பராக Bread bajji தயாராகுது. இது கூட நம்ம ஹீட் ஆறினே உள்ளே வந்து கட் பண்ணி அந்த வெஜிடபிள்ஸ் வச்சு நம்ம டிப் பண்ண போகிறோம். எடுத்துகிட்டு எப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. நல்லா கிறிஸ்பியாக நல்லா வெந்துருச்சு. எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம வந்து பிளேட்டில் வச்சிடலாம். அதே மாதிரி எல்லாத்தையும் போட போகிறோம். இப்போ பாருங்கள், அந்த வெஜிடபிள்லாம் இருக்குது இல்லையா, வெஜிடபிள் வந்து கேரட்டு, பீட்ரூட்டு, ஆனியனு, கூட வந்து கொத்தமல்லி தழை இதெல்லாம் போட்டு நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து வேணும்னா நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க கூட. இதை வந்து அந்த பஜ்ஜை வந்து கத்தியில் வந்து கட் பண்ணி உள்ளே நான் அதை வைக்க போகிறேன், டப் பண்ண போகிறேன். எப்படின்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. நடுமத்தியில் பார்த்தீங்கன்னா கட் பண்ணிக்கலாம். இப்படி கத்தி வச்சு கட் பண்ணிங்கன்னா பர்ஸ் மாதிரி வரும். இப்படி கட் பண்ணி இந்த வெஜிடபிள்ஸை வந்து இதுக்குள்ளே வந்து நம்ம உள்ளே சேர்த்திடலாம். சேர்த்துனோம்னா இப்படி இருக்கும். ஏன்னா குழந்தைங்க தனியாக வெஜிடபிள்ஸ் சாப்பிட மாட்டாங்க இல்லையா. இந்த மாதிரி வந்து நம்ம சேர்த்து டப் பண்ணி வச்சுக்கிட்டா எல்லாமே இங்கே பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும். உள்ள வெஜிடபிள்ஸும் இருக்கும், உடம்புக்கு ஹெல்த்துக்கும் நல்லது. ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.